இப்போ வெஜிடபிள்ஸ் எல்லாம் போட்டு ஒரு வத்த குழம்பு, அது கை சில அதுக்கு வேறு பேருன்னு சொல்லுவோம், கார குழம்பும்பா. இது நம்ம வந்து வெந்தய குழம்புன்னு சொல்லுவோம். வெந்தயம் மட்டும் போட்டு ரெண்டு ஏதாவது ஒரு வத்தலை போட்டு பண்ணுவோம், அது வெந்தய குழம்பு. இது வெஜிடபிள்ஸ் எல்லாம் போட்டுருக்கேன். முருங்கைக்காய், சின்ன வெங்காயம், வெங்காயத்தூள், வெங்காயம், பூண்டு இருந்தால் ரெண்டு பல் போட்டுக்கலாம், அது ஆப்ஷனல் தான், வேணுன்னா போட்டுக்கலாம். ஒரு தக்காளி போட்டிருக்கேன். அப்புறம் இன்னும் ஏதாவது வெஜிடபிள்ஸ் என்ன பரங்கிக்காய் இருந்தால் கூட போட்டுக்கலாம். போட்டு இதை என்ன பண்ணணும், முதல்ல கடுகு எண்ணெயை நல்லெண்ணெயை ஊற்றி கொஞ்சம் தாளிச்சுட்டு பெருங்காயத்தை தாளிச்சுட்டு கடுகை போட்டு வெடிச்சோடனே ரெண்டு வெந்தயமும் வெதை ரெண்டு வெந்தய விதையை போட்டு அதில் தாளிச்சுட்டு இதில் இந்த வெஜிடபிள்ஸ் எல்லாம் போட்டு கொட்டி நல்லா வதக்கிடணும். ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டு நல்லா நல்லா வதக்கிடணும். நல்லா வெந்து போகிற அளவுக்கு வதக்கிட்டு அந்த காய்கறிகள்லாம் வதங்கின அப்புறம் கொஞ்சமாக ஒரு சின்ன எலுமிச்சம்பழத்தை விட சின்ன அளவுக்கு புளி கரைச்சி அதில் ஊற்றி நல்லா கொதிக்கணும். கொதித்து தேவையான மிளகா பொடி, உப்பு போட்டுடணும். நாட்டு சக்கரை வேணுன்னா ரெண்டே ரெண்டு கடைசியில் சரி பண்ணுறதுக்கு போடலாம். இதேமாரி கொதித்து சுண்டினோடனே அதில் கொஞ்சோண்டு ஒரு ஒரு ஸ்பூன் மாவு, அரிசி மாவு ஒரு ஸ்பூன் கரைச்சி இதேமாரி அதில் ஊற்றிட வேண்டியதுதான். ஊற்றி விட்டு இந்த மாவு கொஞ்சம் நல்லா இதாகணும், கொதிக்கணும். மாவு பச்சையாக இல்லை வாசனை இல்லாமல் இருக்கிறதுக்காக நல்லா கொதிக்கிறாப்புல விட்டுடணும். ஒரு கொதிக்க விட்டுட்டோம்னா டெய்லியே சாம்பார் சாப்பிட்டு இருந்தால் போர் அடிக்கும். இதேமாரி முருங்கைக்காயெல்லாம் போட்டால் குழந்தைகளுக்கெல்லாம் பிடிக்கும். பூண்டு வேணுங்கிறவா போட்டுக்கலாம், வெங்காயம் வேண்டாங்கிறவா வெறும் முருங்கைக்காய் மட்டும் போட்டுக்கலாம். இது ஆப்ஷனல் தான். இது பொதுவாக இதெல்லாம் போட்டால் தான் இப்போ எல்லாருமே விரும்புகிறா, அதனால தான் நான் அதுக்காக போட்டேன். இது நம்மளோட ஆப்ஷன். தொட்டுக்கிறதுக்கு இருந்தால் ஒரு சாம்பார், இது வத்த குழம்பு சாதம் சாப்பிட்டா ஓரளவு டேஸ்ட்டாக இருக்கும். நல்லெண்ணெயும் அதுக்கு ஏதாவது மேலே சாத்து போட்டுட்டு நல்லெண்ணெயை ஒரு ரெண்டு ஸ்பூன் விட்டுட்டு இதையும் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டா நல்லாயிருக்கும். இது மோர்ஞ்சாத்துக்கு தொட்டுக்கலாம். உப்புமா மற்றபடி கிச்சடி எது பண்ணாலும் அதுக்கு தொட்டுக்கிறதுக்கு இது நல்லா டேஸ்டியாக இருக்கும். ரொம்ப உரப்பு போட வேண்டாம், கோடையாக இருக்கிறது நல்ல கடுங்கோடையாக இருக்குது. அதனால் உரப்பு மீடியமாக போடுங்க, உப்பு உரப்பெல்லாம் எண்ணெயை குறைச்சி விடுங்க. Thank you. இது என்னோடய கும்பகோணம் ஸ்டைலு. சுவையான வெந்தய குழம்பு, வெந்தய குழம்பு, வெந்தய வெத்த குழம்பு. நன்றி. வெஜிடபிள்ஸ் தேவையானது போட்டுக்கலாம், ஆப்ஷனல் தான் காய்கறிகள். இன்னும் கூட பரங்கிக்காய், பூசணிக்காய் எது வேணாலும் போட்டுக்கலாம். அது வாழைக்காய் கூட போடுவா சில சில பேர். சில பேர் நாங்கள்லாம் வாழைக்காய் போடுறது இல்லை குழம்புல, திருவாதிரைக்கு மட்டும்தான் போடுவோம். Thank you, thank you. This is Ramasamy from Kumbakonam. இந்த ஆன்மீகத்துக்கு நடுவில் ஒரு இறை தேடுவதோடு இறையும் தேடுன்னு இறையை தேடிகிட்டே இருக்கோம் நிறைய சுவாமியை. இது நடுவில் ஒரு இறையையும் தேடுவோம். நன்றி. தயவுசெய்து நீங்கள் பார்க்கும்போது ஆரோ மார்க்கை நடுவில் தொடாதீங்க. என்ன சேனலில் கீழே உள்ள இங்கிலீஷ் ரெண்டு வரியை தொட்டேன்னா டிவி இதில் வந்து உங்களுக்கு செல்லில் ஃபுல்லாக தெரியும். இங்கிலீஷ் வரியை தொட்டு பாருங்கள். Thank you. This is Ramasamy from Kumbakonam campus Kovai. Thank you. சுவையான வெத்த குழம்பு ரெடி.